அனைவருக்கும் Easwaran English reading channel மூலமாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் வழியாக ஆங்கில வாசித்தல் இரண்டாம் பாகம் புத்தகம் பக்கம் ஐம்பத்தேழில் ஆ என்ற தமிழ் உயிரெ உயிரெழுத்துக்கு ஆங்கிலத்தில் எத்தனை உயிரெழுத்துக்கள் உள்ளன என்பதை இந்த வீடியோவில் விளக்கப் போகிறேன். சென்ற வீடியோவில் குறில் ஆவுக்கு ஐந்து ஆக்கள் உண்டு என்பதை விளக்கியுள்ளேன். இந்த வீடியோவில் ஆ என்ற தமிழ் உயிர் உயிரெழுத்துக்கு பாருங்கள், ஆங்கிலத்தில் என்ன உயிரெழுத்து வருதுன்னு பாருங்கள். ஏ ஓ ஏயு. ஏயு என்பது ஆங்கில கூடுதல் உயிரெழுத்துன்னு நான் உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அப்போ தமிழில் ஒரு ஆ இருக்குது, ஆங்கிலத்தில் எத்தனை ஆ இருக்குது? மூன்று ஆக்கள். என்னென்னா ஏ ஓ ஏயு. அதை இப்போ விளக்குறதையும் கவனிச்சா பார்த்து கொண்டே வாங்கள். முதல் கட்டத்தில் பாருங்கள் ஏ. இப்போ பாருங்கள் ஆர்கிடெக்சர். ஆர்கி முதல்ல என்ன உச்சரிப்பு வருது? ஆ, ஆர்கிடெக்சர் கட்டடக்கலை. ஆக்மி, ஆக்மி உயர்ந்த நிலை. ஆல்மைட்டி, ஆல்மைட்டி சர்வ வல்லமை. ஆல்பம், ஆல்பம் புகைப்படங்கள். ஆப்பிரிக்கா, ஆ ஏக்கு என்னது உச்சரிப்பு? ஆப்பிரிக்கா கண்டம் நாடு. ஆம்பிஷன், ஆம்பிஷன் உயரிய நோக்கம். ஆம்பியர், ஆம்பியர் மின்னோட்ட அலகு. ஆம்புலன்ஸ், ஆம்புலன்ஸ் நோயாளி அவசர வண்டி. ஆர்டிசன், ஆர்டிசன் தொழில் நிபுணன். ஆவரேஜ், ஆவரேஜ் சராசரி. இப்போ முதல்ல வர ஏக்கர் என்ன உச்சரிப்பு வந்துங்க? ஆ. அடுத்து ரெண்டாவது பாருங்கள், அதே தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு ஓவு வரும்னு சொல்கிறேன். ரெண்டாவது உச்சரிப்பு என்ன வரும்? ஓவு ஆவுக்கு வரும். இந்த ஓவுக்கு நாலு உச்சரிப்பு பார்த்தீங்களா? ஓவுக்கு என்னது? ஓ ஓ ஆ ஆ நாலு சொல்லி உங்களுக்கு விளக்கியிருக்கேன். இப்போ பாருங்கள், ஆவுக்கு ஓவு வரும். பாருங்கள், ஆக்குபேஷன். ஆவுக்கு இங்கே என்ன வரும்? ஏ போடக்கூடாது, ஓ போடணும். ஆக்குபேஷன் குடியேறுதல். ஆக்சைடு, ஆ ஓ இக்ஸுக்கு என்னது? எக்ஸ் சைக்கு இக்ஸைக்கு எக்ஸை, இட்டுக்கு டி ஈக்கு உச்சரிப்பு. ஆக்சைடு, ஆக்சைடு. ஆர்பனேஜ், அந்த ஆ உச்சரிப்புக்கு என்ன ஒன்று? ஓ. ஆர்பனேஜ் அனாதை இல்லம். ஆரஞ்சுக்கு என்ன ஓடணும்? ஓதே வரும். ஆரஞ்சு பழம். ஆராலஜி, ஆராலஜி ஓத ஆரம்பிக்க ஆவுக்கு மலைகளை பற்றி ஆராய்ச்சி. ஆஸ்ட்ரிச், ஆஸ்ட்ரிச்னா நெருப்பு கோழி.
ஆர்த்தோபீடி, ஆர்த்தோபீடி அது ஒரு சிகிச்சை முறை. ஆர்ஜி, ஆர்ஜி களியாட்டம். ஆர்கன், ஆர்கன் தேக உறுப்பு. ஆர்டினரி, ஆர்டினரி வழக்கமான. அப்போ இந்த இந்த ரெண்டாவது கட்டத்தில் பார்த்தீங்களா, ஆ தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு ஓவு வரும்ன்றேன். மூன்றாவதாக பாருங்கள், மூன்றாவது கட்டத்தில் ஏயு, அது கூடுதல் உயிரெழுத்து. ஏயுக்கு ஆவு வரும், ஆவு வரும்னு சொல்லியிருக்கேன், உங்களுக்கு விளக்கியிருக்கேன். அப்போ ஏயு வந்து ஆ உச்சரிப்பு உண்டு, ஆ நெடில். அப்போ ஆடிட்டர், ஆடிட்டருக்கெல்லாம் ஒன்று ஆவுக்கு ஏயு ஆரம்பிக்கணும். ஆடிட்டர் தணிக்கையாளர். ஆக்சின் தாவர ஹார்மோன். ஆண்ட் அத்தை, அங்கிள் மாமா ஆண்ட்டு. ஆவுக்கு என்ன ஒன்று ஏயு, இன்னுக்கு என்ன, இட்டுக்கு டி, ஆண்ட்டுன்னா அத்தை. இந்த உச்சரிப்பினால் வந்துடும். ஆடாப்சி, அடுத்து என்ன வருதுங்க? ஆடாப்சின்னா பிரேத பரிசோதனை. ஆர்டர்கி, ஆர்டர்கி சர்வாதிகார ஆட்சி. ஆட்டோமேட்டிக், ஆட்டோமேட்டிக் தானே இயங்கும். ஆட்டோமேட்டிக் மிஷின் சொல்கிற மாதிரி தானாக இயங்கும், தானாக அமரும், அது ஆட்டோமேட்டிக்கு. அப்போ அந்த ஆவுக்கு என்ன ஒன்று ஏயு ஆரம்பிக்கணும், ஏயு போடணும். ஆரிஸ்ட், ஆரிஸ்ட் காது சிகிச்சை நிபுணர். ஆரிஸ்ட்னாரு காது வைத்தியம் பார்க்குறவர், காது சிகிச்சை நிபுணர். ஆகரி, ஆகரி, ஆகரின்னா சகுனம் பார்க்குறது, சகுனம் நல்ல க நல்ல சகுனம், கெட்ட சகுனம் சொன்னால் சகுனம் பார்க்குறது. ஆடியன்ஸ், ஆடியன்ஸ், ஆடியன்ஸ்னு என்னது? வாசகர்கள். ஆடியன்ஸுக்கு என்ன ஒன்று? ஆவுக்கு ஏயு போடணும். ஆறாற, ஆறாறுண்டா விடியற்காலை, ஆறாறுண்டா விடியற்காலை. அப்போ அந்த ஆவுக்கு என்ன வரும்? ஏயு. இப்போ ஆட்டோ இருக்கு வைங்க, ஏயு. ஆடிட்டோரியம் ஏயு வரணும். ஆடிட்டர் இப்போ சொல்லிட்டோம். அப்போ ஏயு வந்து ஆகஸ்ட்டுக்கு கூட பாருங்கள், ஆகஸ்ட் மாதத்துக்கு ஏயு தான் போடணும். அப்போ ஆகஸ்ட்டுக்கு ஏ மட்டும் போடக்கூடாது, ஓவும் போடக்கூடாது. அப்போ தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு எத்தனை ஆ இருக்குன்னு சொல்லியிருக்கேன்? ஆங்கிலத்தில் மூணு ஆ இருக்குது. A O A U, A O A U, மூணு ஆ இருக்குது. குறில் குறில் ஆவுக்கு அஞ்சு சொன்னேன். ஆவுக்கு ஏ ஓ யூ இ ஏயு. இப்போ ஆவுக்கு ஏ வரும், ஓ வரும், ஏயு வரும். பாருங்க, இப்போ ஆரஞ்சுக்கு என்ன போடணுமையா? ஓ போடணும். ஆம்புலன்ஸுக்கு என்ன போடணும்? ஏ போடணும். ஆடிட்டருக்கு என்ன போடணும்? ஏயு போடணும். அப்போ மூணு ஆ, மூணுமே ஆறு ஆரம்பிக்குது. அப்போ மூணு ஆ இருக்குது. ஆங்கிலத்தில் சொல்கிறேன், தமிழில் ஒரு ஆது, ஆங்கிலத்தில் மூணு ஆ. அப்போ எம் இப்போ டியோட ஏ சேர்த்தா டா இருக்குது, டா இருக்குது வருது பார்த்தீங்களா? டா இருக்குது, டா டா. டியோட ஓ சேர்த்தாலும் டாங்கின்னு வரணும், டாங்கி. டியோட ஓ சேர்த்தாலும் டா. அதே மாதிரி டிஏயு டாட்டர் வருது பார்த்தீங்களா? டாட்டர் வருது பார்த்தீங்களா? அப்போ மூணு டா வந்துடும் அந்த டியோட சேரும்போது. இன்னொரு டி இருக்குது, அந்த அந்த டீயோட சேரும்போது என்ன வந்துடும்? டிஏஎல்எல் டால்னு படிக்கணும் பார்த்தீங்களா? அப்போ டிஏயு டாட்டு, டிஏயு டாட்டு. அப்போ அதுக்கு அங்கே அதில் ஒரு மூணு டா வரும். அப்போ மொத்தம் ஆறு டா இருக்குன்னு பின்னால் உங்களுக்கு விளக்கும் போது ஈஸியாக புரியும். எம்மோட ஏ போட்டாலும் மா, எம்மோட ஓ போட்டாலும் மாறல் வரும் பார்த்தீங்களா? எம்மோட ஏஇ போட்டாலும் மா. இப்போ மூணு மா வரும். எல்லோட ஏ போட்டாலும் லா, எல்லோட ஓ போட்டாலும் என்னது? லா. லாங்குக்கெல்லாம் எல்லோ போட்டோம். லாஃபுக்கு என்ன பண்ணணும்? எல்ஏயு வரும் பார்த்தீங்களா? மூணு லா வருது. எஸ்ஸோட ஏ போட்டாலும் சா வார்த்தை இருக்குது. எஸ்ஸோட ஓ போட்டாலும் சாங்கு. எஸ்ஏஏயு எஸ்ஏவோட ஏயு போட்டால் சா, சாஸு. அப்போ மூணு சா வந்துடும். நான் சொல்ல புரியுங்களாவே? ஒவ்வொரு ஆங்கில மெய்யெழுத்தோட இந்த என்ன செய்யணும்? எஸ்ஸோட ஏ போட்டாலும் சா, எஸ்ஸோட ஓ போட்டாலும் சா, எஸ்ஏயு போட்டாலும் சா. அப்போ வார்த்தையில் விளக்கும் போது உங்களுக்கு புரியும். அப்போ ஏன் சொல்கிறேன்னா, தமிழில் நம்மகிட்ட ஒரு ஆ ஆது இருக்குது, ஆங்கிலத்தில் எத்தனை ஆ இருக்குது? ஏ ஓ ஏயு மூணு ஆ இருக்குது. அந்த மூணு ஆ பிரகாரம் ஆங்கில மெய்யெழுத்தோடு சேரும்போது மூன்று மூன்று நெடில் வார்த்தைகள் வந்துடும். இப்போ ஆரோட ஏ போட்டாலும் ரா, ஆரோட ஓ போட்டாலும் ரா, ஆர்ஏ ஏ ஆரோட ஏயு போட்டாலும் ரா. புரியுதுங்களா? இப்போ மூணு ரா வருது பார்த்தீங்களா? மூணு வா வரும். வியோட ஏ போட்டாலும் வா, வியோட ஓ போட்டாலும் வா, விஏயு போட்டாலும் வா. அதேமாதிரி டபிள்யூவோட போட்டாலும் டபிள்யூவோட ஏ போட்டாலும் வா, டபிள்யூவோட ஓ போட்டாலும் வா, டபிள்யூவோட ஏயு போட்டாலும் வா. அப்போ உங்களுக்கு விளக்கும் போது ஈஸியாக புரியும். இதை பார்த்து இப்போ நம்ம த தமிழ் உயிரெழுத்து ஆவுக்கு மூணு ஆ இருக்குன்ற மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஏஓ ஏயு. இது மட்டும் மனதில் பயிற்சி வச்சுக்கொள்ளுங்கள். இது வார்த்தைகளோடு உங்களுக்கு விளக்கியிருக்கேன். பார்த்து கவனமாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆங்கிலம் வாசிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.